Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பொங்கல் ஸ்பெஷல் நாட்டு காய்கறிகளெல்லாம் ஒன்றா சேர்த்து பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், அவரைக்காய், மொச்சக்கொட்டை, கருணக்கிழங்கு, இது 6 காய்கறிகள் எடுத்திருக்கேன். இது வந்து பொங்கல் அன்னைக்கு இந்த வெஜிடபிள்ஸ் வச்சு தான் எல்லாமே பண்ணுவாங்க. இதை வந்து தனித்தனியாக செய்யும்போது ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப நேரமும் ஆகும் பண்ணுறதுக்கு. இப்போ நிறைய பேர் இருக்கும்போது செஞ்சிங்கன்னா எல்லாமே வந்து காலி ஆகிடும் தனித்தனியாக செய்யும்போது. இப்போ 3 பேர் 4 பேர் இருக்கிற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸ் தனித்தனியாக செய்யும்போது நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும், சாப்பிட மாட்டாங்க. அதனால் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நீங்கள் பொரியல் பண்ணும்போது வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸும் வேஸ்ட் ஆகாது. கருணக்கிழங்கை வந்து இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா அந்த நம்ம நம்மன்னு இல்லாமல் இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாம். நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணுறதுக்குள்ளே இது முதல்லயே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் கூட சேர்த்து இதையும் செஞ்சுக்கலாம். முதல்லயே கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாலே போதும், இதுவே நிறைய வந்துடும் உங்களுக்கு செய்யும்போது. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி எடுக்கிற வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் தான் எல்லாருமே செய்வாங்க. ஆனால் குழந்தைங்கள்லாம் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க இந்த வெஜிடபிள்ஸு. அதனால் தனித்தனியாக செஞ்சு டைம் வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸும் வேஸ்ட் ஆகும், யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. வெறுமனா இருக்கிற டைமில் செஞ்சால் கூட சாப்பிட்றலாம். ஆனால் ஒரு இந்த மாதிரி பண்டிகை டைமில் அந்த மாதிரி இருக்கும்போது செஞ்சிங்கன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் எல்லாமே ஒன்றா சேர்ந்து செஞ்சால் வெஜிடபிள்ஸும் வேஸ்ட் ஆகாது நமக்கு. வாழைக்காவும் இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு அதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்வீட் பொட்டேட்டோவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தாலும் சீக்கிரமாக வேகாது. ஒரு மீடியம் சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். பூசணிக்காவும் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். பூசணிக்காய் வந்து மேலே தோல் நல்லா பச்சை கலரில் இருந்துச்சுன்னா நீங்கள் தோல் எடுக்காமல் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அதே நீங்கள் மஞ்சள் கலரில் இருந்துச்சுன்னா தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. அந்த தோலோடு சேர்க்கும்போது சீக்கிரமாக வேகாது. பூசணிக்காய் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் மேலே மஞ்சள் கலரில் தோல் இருந்துச்சுன்னா. அதனால் இந்த மாதிரி வாங்கும்போதே கொஞ்சம் பச்சை கலரில் தோல் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம முதலையே சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்த கருணக்கிழங்கையும் எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளி ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தக்காளி சேர்க்க வேண்டாம், ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்தா போதும். நம்ம இதில் வந்து பூசணிக்காய் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோலாம் சேர்க்கறதுனால ரொம்ப தக்காளி போடாதீங்க, ஒன்றே ஒன்று மட்டும் போட்டால் போதும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸில் வந்து இந்த வாழைக்காய், அவரைக்காய், அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு மட்டும் முதல்ல சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் முதல்லயே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் இதில் கொஞ்சமாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் பூசணிக்காய், ஸ்வீட் பொட்டேட்டோ, அது கூட மொச்சக்கொட்டையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆகிடுச்சு. காயெல்லாம் நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதும் இப்போ இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த மசாலாவும் கிடையாது. வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் கிடையாது. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை தெளித்து விடுங்க. நார்மலாகவே பூசணிக்காவும் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவும் லைட்டாக தண்ணி விடும், அதனால ரொம்ப தண்ணி தேவைப்படாது. சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருந்தாவே நல்லா வெந்துடும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம தெளித்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு. வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்துருச்சு.
பாருங்கள், அவரைக்காய் கூட நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அதே மாதிரி பூசணிக்காவும் வெந்திருக்கு. ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இது வந்து அந்த சூட்லேயே அப்படியே மூடி வச்சிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாகிடும். அதே மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்ம பொங்கல் ஸ்பெஷல் நாட்டு காய்கறி பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிராக சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.